Welcome to Raji Aachi Samayal. இப்போ மரவள்ளி கிழங்கை வச்சு எப்படி ஒரு டேஸ்டியான ஒரு டின்னர் ரெசிபி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நார்மலாக இந்த கிழங்கை வந்து நம்ம அவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி அடையாவோ இல்லை தோசையாவோ நம்ம இது பண்ணி ஊற்றி கொடுத்தோம்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து நான் 1.5 அழாக்கு போல் புழுங்கல் அரிசியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு அரை அழாக்கு போல் எல்லா பருப்பு, துவரம் பருப்பு, சிறு பருப்பு, கடலப்பருப்பு மூணுத்தையும் ஊற வச்சுருக்குங்க. ஒரு 5 காஞ்ச மிளகாய் போல் ஊற வச்சுருக்குங்க. இப்போ இதையெல்லாம் அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு அரிசியும் இந்த காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டாம். கொஞ்சம் திக்காகவும் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரியும் அரைச்சிட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. அடுத்து இந்த பருப்பெல்லாம் வச்சுருக்கோம்லங்க, இந்த பருப்பு எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சியை நறுக்கி போட்டிருக்கேன். 2 பல்லு போல் பூண்டு சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு இதையும் ஒரு கொர கொரப்பாக வர மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதையும் அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அடுத்து கிழங்கை வந்து நான் கண்டந்துண்டமாக 1 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் திருவாமல். ஸோ இதையும் நம்ம மிக்சி பவுலில் போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் அடை ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும் மாவு கன்சிஸ்டன்சி, அந்த அளவுக்கு பார்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இப்போ எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதில் அடைக்கு தேவையான அந்த வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் வந்து வதக்கி போட்டுடுவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நம்ம போட்டுக்கலாம், நல்லது. வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் திருவலை போட்டுருங்க. தேங்காய் திருவலும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த கிளாஸி கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க, கிளாஸி டெக்ஸ்சர்னு சொல்லுவாங்களா வெங்காயம். ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இந்த கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிடுவோம். இதை ஹெல்த்தியாக ஆக்கிறதுக்காக நான் ஒரு கைப்பிடி போல் முருங்கைக்கீரையை ஆல்ரெடி கழுவி அலசி வச்சுருக்கேங்க, உலர்த்தி. ஸோ இதில் இந்த நான் அரைச்சி வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு இப்போ வந்து வதக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் அந்த ஆல்ரெடி வச்சுருக்க அந்த பவுலில் ஆட் பண்ணிடுவோம். அரைச்சி வச்சுருக்க மாவோட சேர்த்து இதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் ஆகணுங்க, அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா பார்த்து பதமாக கிளறிடுங்க. கிளறும் போது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. சில பேர் அரைக்கும் போதே போடுவாங்க, நான் அப்போ அரைக்கும் போது போடாததால் நான் இப்போ போட்டிருக்கேங்க. நல்லா கிளறி விட்டுட்டு எல்லா பக்கமும் எல்லா மசாலா எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி அரைச்சிருக்க அந்த கலவை எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊற வச்சா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் புளிச்சதுக்கப்புறம் ஊற்றினா கூட நல்லாயிருக்கும், அடை டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா அப்படியே ஊற்றிடலாம். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் மூடி வச்சிடறேன். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்ற ஆரம்பிப்போம்.
இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் அடை சுட ஆரம்பிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை ஊற்றி தோசைக்கல்லை நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை ஊற்றி, நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நார்மலாக சமைக்கிற எண்ணெய் இருந்தாலும் அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கரண்டியால் 2 கரண்டி அடை மாவை எடுத்து வச்சுட்டு ஒரு வாட்டி கிளறிக்கோங்க. கிளறிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க, அடை சுட ஆரம்பிங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடியே நல்லா பரவி விட்டுடுங்க. ஒருவேளை உங்களால் கரண்டியால் பண்ண முடியலன்னா தண்ணியை தொட்டு தொட்டு கையால் கூட நீங்கள் ரவுண்டாக பரப்பி விடலாம். பரப்பி விட்டுட்டு எண்ணெயை விட்டுடுங்க. எண்ணெய் ஆல்ரெடி ஊற்றி இருக்கிறதால போதும், அதுவே போதும். நடுவில் கொஞ்சமாக வந்து நான் ஓட்டை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து எண்ணெயை உள்ளே விட்டோம்னா நடுவில் உள்ள பகுதியும் நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சம் கிறிஸ்பி ஸ்ட்ரக்சர் வருன்றதுக்காக நான் இது கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நார்மலாக தோசை சுடுற மாதிரியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது நல்லா செவரட்டுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சே சுடுங்க. ரொம்ப ஹையில் வச்சு சுட்டிங்கன்னா கருகிடும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துருங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான அடை, கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.